ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே வேதவியாசாய நமக. ஸ்ரீஹரி பரமாத்மா ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி சுவாமிகள் உபதேச மொழிகள். முதல் பாகம் கல்வியறிவு. பதினாறாவது பதினைந்தாவது உபதேசம். ஒரு நாள் ஒரு ஊமை ஒரு அதிசய கனவு கண்டான். அதை வெளியிட எல்லோருக்கும் அவன் பல ஜாடைகள் செய்தான். அவன் ஜாடைகளை கண்ணுற்ற பலர் பலவிதமாக புரிந்து கொண்டனர். அதுபோல சில மகான்களின் உபதேசங்கள் உபதேசங்களும் ஆயின. பகவான் சொல்லுக்கு அப்பாற்பட்டவையாகவே உள்ளது உள்ளதாக இருக்கின்றது என்று நம்முடைய பரனூர் மகாத்மா நமக்கு உபதேசம் செய்கின்றார்.